ஆ ராசா என்கிற ஆண்டிமுத்து ராசாவுடைய பதினஞ்சுக்கு மேற்பட்ட சொத்துக்களை முடக்கி இருக்கிறது அமலாக்கத்துறை. ஒரு நிலத்தோட வேல்யூ வந்து ஐம்பத்தஞ்சு கோடி. அப்போ அரசு மதிப்பை விழுனா மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு இருக்கும்? ஒவ்வொரு நிலத்துக்கும் குறைந்தபட்சம் முந்நூறு கோடி. முந்நூறு கோடி பதினஞ்சு இடங்கள் என்று இங்க வைத்தால் கூட எவ்வளவு வருது என்று நாம் கற்பனை பண்ண முடியும். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை இடி கையகப்படுத்திருக்கிறது. உலக அரசியல் பேசுவாப்ல, திராவிட அரசியல் பேசுவாப்ல, உனக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா வாம்பாரு, stalin வந்து நல்ல முறையில பிறந்தவர், எடப்பாடி பழனிசாமி கள்ள முறையில பிறந்தவர், அப்படி பேசக்கூடிய ஆராசா தன் போட்டிருக்கிற சட்டை வெள்ளையா இருப்பது போல அவருடைய வாழ்க்கையில பொது வாழ்க்கையில நேர்மையா இருந்தாரா அப்படின்னா இல்ல. யார் யாரெல்லாம் கொள்ளையடித்தார்களோ அவர்கள் அத்தனை பேருடைய சொத்துக்களையும் முடக்கிற வேலையை அமலாக்கத்துறை தொடங்கி இருக்கிறது. உண்மையிலே அமலாக்கத்துறைக்கு ராயல் சல்யூட். திமுகவின் கொள்கை பரப்பு செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சருமான
யார் மச்சான் அவன் ஓவரா பில்டப் பண்றானுங்க?
ஆ ராசா என்கிற ஆண்டிமுத்து ராசாவுடைய
நீயாடா சாமி, இதெல்லாம் அறவே காடுங்க. இது எங்க சேர்த்தீங்க கூட்டத்துல?
ஆ ராசா என்கிற ஆண்டிமுத்து ராசாவுடைய பதினஞ்சுக்கு மேற்பட்ட சொத்துக்களை முடக்கி இருக்கிறது அமலாக்கத்துறை.
ஜிங்கிரதங்கா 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 ஜிங்கிரதங்கா.
முன்னாள் மத்திய அமைச்சரும் நீலகிரி தொகுதி எம்பியுமான ஆ ராசாவின் பதினைந்து அசையா சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது அவரது ஆதரவாளர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
நண்பர்களே, வேற ஒன்றும் இல்லை, என்னடாச்சுன்னா ஒரு
சொல்ல சொல்ல சிரிப்பா வருதுடா. நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்பா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
ஏற்கனவே இந்த வழக்கு விசாரணை தொடர்பாக கடந்த ஆண்டு அமலாக்கத்துறை சொந்தமான நாற்பத்தைந்து ஏக்கரை முடக்கியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட, உன்னை வச்சு அடிப்பான்.
இது bjp திட்டமிட்ட நாடகம். அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் ஆராசா சனாதனம் குறித்தும் மனுநீதி குறித்தும் பேசியதால், இந்து மதம் குறித்து கேள்வி கேட்டதால் அமலாக்கத்துறை திட்டமிட்டு ஆராசாவோட சொத்துக்களை முடக்கியிருக்கு.
தெரிஞ்சுதாண்டா இப்படி பண்றேன்.
அவர் நேர்மையானவர், அவர் உண்மையானவர், அவர் நீதிமானு அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள்லாம் உருட்டி கொண்டிருக்கிற இந்த வேலையில அமலாக்கத்துறை சைலண்டா பல வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கு.
நீங்க போற நடையிலேயே தெரியுதுடா இன்னும் இருக்கானேங்கிற ஃபீலிங்.
இன்றைக்கு மாலை சரியாக ஐந்தரை மணிக்கு அமலாக்கத்துறை அறிவிச்சிருந்தாங்க. அதாவது பாராளுமன்ற உறுப்பினருமான ஆ ராசாவுக்கு சம்பந்தப்பட்ட பினாமி பேர்ல இயங்கிக் கொண்டிருந்த கோவை ஷெல்டர் ப்ரமோட்டர்ஸ் என்கிற ஒரு நிறுவனத்தை சார்ந்த பதினஞ்சு இடங்களை அமலாக்கத்துறை கையகப்படுத்துகிறது.
ஆமா, நீ பெரிய ஜமீன்தாரு, ஒன்னு இருக்கு சொல்றக்கு. வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
இது எந்த அடிப்படையில் கையகப்படுத்துறாங்க அப்படின்னா, prevention of money laundering act, பண மோசடி தடுப்பு சட்டத்தின் அடிப்படையில்
கிளாமரப்பில் சேமப்பில்.
ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர் வந்து அமலாக்கத்துறை இந்த கோவை ஷெல்டர்ஸ் ப்ரமோட்டர்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்தை சேர்ந்த நான் ஐம்பத்தஞ்சு ஏக்கர், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புள்ள ஐம்பத்தஞ்சு ஏக்கரை இடி கையகப்படுத்துறாங்க.
இனிமே எல்லாரும் புடிங்கிட்டே இருப்பீங்க.
இது ரெண்டாயிரத்தி ஏழுல தான் ஆராசா இந்தியாவுடைய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்காரு. அப்போதுதான் அவர் மீது டூ ஜி வழக்கூடிய குற்றச்சாட்டு வருகிறது. ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி டூ ஜில ஆராசாவும் கனிமொழியும் சேர்ந்து கொள்ளையடித்தார்கள் என்ற குற்றச்சாட்டு இருக்கிறது.
என்னது ஞாபகம் இல்லையா? ஐயோ, ஒரு நிமிஷத்துல உடம்பெல்லாம் குப்புன்னு வேர்க்குதே, என்ன புடிச்சுக்கடா கைத்தாங்களா?
டூ ஜில ஆராசா கொள்ளையடிக்கல, அந்த பணம் இழப்பீடே ஆகல, அரசாங்கத்துக்கு அது இழப்பீடு ஆகல இது வரைக்கும் தீர்ப்பு சொல்லல. ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்த தீர்ப்பு கூட என்ன சொல்லுதுன்னா,
அதனாலதான் சக்காரியா சொன்னா விஞ்ஞானபூர்வமா திருடுவான்னு. பசிச்சவன் நிலக்கடலை செடியை வேரோட புடுங்கிடுவான். இவன் அப்படி இல்ல, செடி அப்படியே நிற்கும், கடலை புடுங்கிடுவான்.
ஆராசாவை குற்றவாளி என்று நிரூபி நிரூபிக்க அரசு தவறிவிட்டது. நீதிபதி ஜைனி அவர்களுடைய தீர்ப்பு அதுதான்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்கு, தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
எப்போது வேண்டாலும் இந்த வழக்கை மீண்டும் எடுக்கலாம். வழக்கு எடுத்து அரசு தன்னுடைய குற்றத்தை குற்றவாளி என்று ஆராசாவை நிரூபிப்பதற்கான காரணங்களோ இல்ல சாட்சியங்களோ இல்ல சாட்சியங்களோ இருந்தா நிரூபிக்க வாய்ப்பு இருக்கு.
மறுபடியும் முதல்ல இருந்தா.
அப்ப இப்போ வரைக்கும் ஆராசாக்கு அந்த கத்தி தொங்கிக்கிட்டு தான் இருக்கு, அது வேற விஷயம். ஒரு நிலத்தோட வேல்யூ வந்து ஐம்பத்தஞ்சு கோடி. அப்போ அரசு மதிப்பை விடனா மார்க்கெட் வேல்யூ எவ்வளவு இருக்கும்? ஒவ்வொரு நிலத்துக்கும் குறைந்தபட்சம் முந்நூறு கோடி. முந்நூறு கோடி பதினஞ்சு இடங்கள் என்று இங்க வைத்தால் கூட எவ்வளவு வருது என்று நாம் கற்பனை பண்ண முடியும். கிட்டத்தட்ட நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள நிலங்களை இடி கையகப்படுத்திருக்கிறது.
கல்லாவோட எவ்வளவு வச்சிருந்தா நாற்பத்தெட்டாயிரத்தி எழுபத்தஞ்சு ரூபாய் முப்பத்தஞ்சு பைசா. சரியா இருக்குடா, அண்ணன் எடுத்துக்கிட்டேன்.
களவாணி போயில இருடா, போலீஸ் கூட வரேன் நான். எது நான் களவாணி போயலா? நீ ரொம்ப யோக்கியம்.
மூவாயிரத்துல இருந்து நாலாயிரத்தி ஐநூறு கோடி வரைக்கும் வரலாம். இத்தனை கோடி சொத்துக்களுக்கு பினாமி பேர்ல வைத்திருந்தவர் தான் ஆராசா என்பதை இன்னைக்கு அமலாக்கத்துறை உறுதிப்படுத்திருக்கிறது. ஊருக்குள்ள வெள்ளை வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு சும்மா சனாதனம், மனு நீதி,
ஆனந்தானே வேட்டி சட்டை மத்ததெல்லாம் வாழ மட்ட ஆனங்காக்க வீரம் வேணுமடா.
இந்த வேட்டி சட்டை எங்க திருடின?
இந்து மதம் அப்படிலாம் ஆராசா பேசிக்கிட்டு இருப்பாரு. பெரிய கருத்தியல் புரட்சியாளர் போல. ரெட்டமலை சீனிவாசன் குறித்து பேசுவாரு, அயோத்திதாச பண்டிதர் குறித்து பேசுவாரு, அம்பேத்கர் குறித்து பேசுவாரு, உலக அரசியல் பேசுவாப்ல.
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
திராவிட அரசியல் பேசுவாப்ல. உனக்கு தெம்பு இருந்தா திராணி இருந்தா வாம்பாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து stalin வந்து நல்ல முறையில பிறந்தவர், எடப்பாடி பழனிசாமி கள்ள முறையில பிறந்தவர் அப்படிலாம் பேசுவாரு.
உங்க கூர்க்காவுக்கு பிறந்தவன சொல்லுவியா? உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்க கூடாது, குனிய வச்சு அடிக்க குனிடா. இனிமே சொல்லுவியா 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 சொல்லுவியா? வீடு வீட்டுக்கு பிச்சை வாங்கி திங்கிற நாயே.
கேட்ட காரணம் கேட்டா stalin வந்து உழைச்சி மேல வந்தாரு, எடப்பாடி பழனிசாமி காலில் விழுந்து மேல வந்தாருன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி இழிவுபடுத்தி பேசுவாரு, எல்லாரையும் கேவலப்படுத்தி பேசுவாரு. அப்படி பேசக்கூடிய ஆராசா தன் போட்டிருக்கிற சட்டை வெள்ளையா இருப்பது போல அவருடைய வாழ்க்கையில பொது வாழ்க்கையில நேர்மையா இருந்தாரா அப்படின்னா இல்ல.
இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
இது திமுகவுக்கு மிகப்பெரிய அடியாக மாறி இருக்கிறது. காங்கிரஸ் திமுக ஆட்சியில, அப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று திமுக ஆட்சியில யார் யாரெல்லாம் கொள்ளையடித்தார்களோ அவர்கள் அத்தனை பேருடைய சொத்துக்களையும் முடக்கிற வேலையை அமலாக்கத்துறை தொடங்கி இருக்கிறது. உண்மையிலே அமலாக்கத்துறைக்கு ராயல் சல்யூட்.
என்ன சார் இது? பிடி சாருக்கு இந்த நிலைமையா? ஐயோ, வெளியே தெரிஞ்சா அசிங்கமா போயிருமே.
எதுக்கு ஊசி போடணும்?
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து ஒரு ஊசியை போட்டு போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.